இவங்க நடு ரோட்ல 5 மணி நேரம் கார்ல அனாதை பணமா கிடக்க என்ன காரணம்? இந்த சாவுக்கு யாரு காரணம்? கொங்கு மண்டலத்துல அவ்வளவு ஈஸியாவெல்லாம் பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது இல்லை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே தெரியும். ஆனா அரசல் புரசலா தெரியும், பெரிய எதிர்பார்ப்பு இருக்கணும், இருக்குமாமா, பொண்ணுங்க அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதாமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இது உண்டு. 10 ஏக்கர் இல்லாதவன் 1 லட்சம் சம்பளம் வாங்காதவன்ல கல்யாணமே பண்ணக்கூடாதா? இவங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் இதுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இதை எடுத்து பார்த்தா தான் தெரியுது அவன் எப்படி இருக்கான், அவனுக்குள்ள என்ன மனசு இருக்கு, அவன் இவ்வளவு பெரிய மிருகமா அப்படின்னு. மினிமம் 1 லட்சம் சம்பளம், அது போக 10 ஏக்கர், மினிமம் 10 ஏக்கர் தோட்டம். அதை விட இன்னொரு படி போய் ஒரு சிலரோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுங்களா? ஒரே பையனா தான் இருக்கணும், கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது. இந்த ரிதன்யாவுடைய சாவாவது உங்க மனசை மாத்துட்டோம், கொஞ்சமாச்சும் உங்ககிட்ட வசதி இருந்தா பொண்ணு கல்யாணம் பண்ற மாப்பிள்ளையும் வசதியானவன் ஆயிடுறான்ல அப்படின்னு யோசிங்க. என் பொண்ணு அப்படிலாம் வளர்க்கல, அதெல்லாம் மண்ணு கையில மண்ணே விரல்ல நெகத்துல மண்ணே படாம வளர்த்திருக்கேன், அதெல்லாம் எந்த வேலையும் செய்யாது. அப்ப 10 ஏக்கர் தோட்டம் இருந்து. Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் மொண்டிப்பாளையம் செட்டிப்புதூருங்கிற ஊர்ல நடு ரோட்ல கார்ல கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் 27 வயதான ரிதன்யாங்கிறவங்க அநாத பணம் மாதிரி கிடந்திருக்காங்க. சரி, இவங்க யாருன்னு பார்த்தா மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வாக்கப்பட்டு போனது அதை விட மிகப்பெரிய கோடீஸ்வரன் வீடு. இப்படி இருக்கும்போது இவங்க நடு ரோட்ல 5 மணி நேரம் கார்ல அநாத பணமா கிடக்க என்ன காரணம், இந்த சாவுக்கு யாரு காரணம் அப்படின்னு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணாதுரை ஜெயசுதா அவர்களுடைய மகள் தான் இன்று இறந்து கிடந்த 27 வயதான ரிதன்யா அவர்கள். ரிதன்யாவை ஒரு 78 நாளுக்கு முன்னாடி தான், அதாவது 3 மாசம் கூட முழுசா முடியல, 78 நாளுக்கு முன்னாடி தான் திருப்பூர் அவினாசி கைகாட்டி புதூரை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி ஜெயசுதா அவர்களுடைய மகனான கவின்குமாருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு நம்ம ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை அவர்கள். அந்த திருமணம் மிக கோலாகலமா நடந்ததா சொல்லப்படுது. 3 கோடி ரூபாய் செலவுல நடந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ரிதன்யாவுடைய அப்பாவான அண்ணாதுரை அவர்கள் மாப்பிள்ளைக்கு வரதட்சணையா 75 லட்சம் மதிப்புள்ள வால்வா கார் வாங்கி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகளுக்கு 300 பவுனு நகையும் போட்டிருக்காரு. இப்படி கோலாகலமா சந்தோஷமா நடந்த கல்யாணம் 78 நாள்ல அவங்களுடைய மகளுடைய வாழ்க்கையவே பறிபோற காரணமா முடியும்னு அன்னைக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்காது. இது நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, 300 பவுன் பத்தாது, உங்க அப்பா 500 பவுன் போடுறதா தானே சொல்லியிருந்தாரு, மீதி 200 பவுனை வாங்கிட்டு வான்னு. அதாவது ரிதன்யாவுடைய ஹஸ்பண்டான கவின்குமார் உடல் ரீதியா டார்ச்சர் பண்ணதாகவும், மாமனார் மாமியார் ரிதன்யாவை மன ரீதியா டார்ச்சர் பண்ணதாகவும், கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு கார்ல போய் நடு ரோட்ல காரை நிறுத்திட்டு, அதாவது செட்டி வலை தடிய காரை நிறுத்திட்டு 8 ஆடியோ மெசேஜ் அவங்களுக்கு அப்பாவுக்கு ரிதன்யா பேசி அனுப்பிட்டு, இந்த மாதிரி எல்லாம் இனிமேல் வாழவே முடியாதுப்பான்னு அந்த ஆடியோவை கேட்டால் நமக்கே பதறுது. அப்படி அனுப்பிட்டு இனிமேல் என்னால் கண்டினியூ பண்ண முடியாது, இன்னொரு வாழ்க்கையை தேடுறதுக்கும் எனக்கு மனசு இல்லைன்னு சொல்லிட்டு தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ற பூச்சி மருந்தை குடிச்சிட்டு இறந்துட்டாங்க.
என்னை பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அது தப்பா போயிருச்சு.
நான் உண்மையாதான் இருந்தேன். நல்ல வாழ்க்கை அமையும்னு நினைச்சேன். என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு. சரி, என் தலையெழுத்து என்னவோ அதானே நடக்கும். முடிஞ்சு போச்சு என் லைஃப். இத வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்ல இத இப்போ முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலயும் தெம்பில்ல, என் மனசுலயும் தெம்பில்ல. எனக்கு வாழ்றக்கே பயமா இருக்கு. நான் கோழை ஆயிட்டேன். எதையும் ஃபேஸ் பண்ண முடியலன்னால நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன். இதை எப்படி சொல்றது? உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா. நான் லூஸ் ஆயிட்டேன். ஐம் சாரிப்பா. நான் என் லைஃபை எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே. என்னை மன்னிச்சிருங்க. என்னை பெத்ததுல இருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க. ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லை. என் நேரம் ஏதோ ஒண்ணு ஆயிருது. எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல. மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க, பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான். என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல. போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னா நீங்க யாருக்காக தலைக்குளிய வேண்டாம், இத போட்டு காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க இததான் சாக்குன்னு உங்களை இன்னும் அசிங்கப்படுத்த நினைப்பாங்க. இதை யார் முன்னாடி வேணாலும் போட்டு காமிச்சிருங்க. என்னோட இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பமும் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கைய மோசமா போயிருச்சு.
என்னை மன்னிச்சிருங்க அப்பா, என்னை
ரிதன்யாவுக்கு நடந்த கொடுமையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இப்போ கொங்கு மண்டலத்துல நடக்கிற இந்த திருமணங்களுக்கு இருக்கிற சிக்கலை பத்தி கொஞ்சம் பேசிடுவோம். இப்ப கொங்கு மண்டலத்துல அவ்வளவு ஈஸியாவெல்லாம் பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது இல்லை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே தெரியும். ஆனா அரசல் புரசலா தெரியும், பெரிய எதிர்பார்ப்பு இருக்கணும், இருக்குமாமா பொண்ணுங்க அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதாமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இது உண்டு. அது எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன தெரியுங்களா? இவங்க எந்த அளவுக்கு வசதியா பொண்ணு வீடு இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன தெரியுங்களா? மினிமம் 1 லட்ச ரூபா டு 2 லட்ச ரூபா சம்பளம். சரி, முதல்லயே நான் ஒரு டிஸ்கிளைமர் சொல்லிடுறேன், இது எக்ஸப்ஷன் தான், எல்லாரும் அப்படி கிடையாது. நிறைய பேர் அப்படிலாம் பார்க்காம நல்லா பையனா இருந்தா மட்டும் போதும் அந்த மாதிரிலாம் பார்த்து நிறைய பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே அவங்களெல்லாம் நான் பாராட்டுறேன், அவங்கள பத்தி இல்லை. ஆனா மேக்சிமம் என்னமோ அதுதான் நம்ம பேச முடியும். 90% எதிர்பார்க்கறது என்ன தெரியுங்களா? 1 லட்சம் டு 2 லட்சம் மினிமம் 1 லட்சம் சம்பளம். அது போக 10 ஏக்கர் மினிமம் 10 ஏக்கர் தோட்டம். அதை விட இன்னொரு படி போய் ஒரு சிலரோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுங்களா? ஒரே பையனா தான் இருக்கணும், கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு எந்த அவங்க கையெழுத்து போட்டுறணும், அவங்களுக்கு இதுக்கும் சொத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எல்லா சொத்துக்கும் பையனுக்கே சேர்ற மாதிரி கையெழுத்து போட்டுறணும். இதெல்லாம் இப்ப கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பெற்ற பெற்றோர்களோட எக்ஸ்பெக்டேஷன். இதெல்லாம் நியாயமான எக்ஸ்பெக்டேஷன் தானே, இதுல என்ன தப்பு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த நான் சொன்ன எக்ஸ்பெக்டேஷன்ல எங்காவது நல்ல பையனா இருக்கணும், அந்த பையன் ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பாயிண்ட் நான் சொன்னேன்? ஏன்னா அதெல்லாம் யாருமே பாக்குறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் பார்க்காதனாலதான் இந்த ரிதன்யா மாதிரி எத்தனையோ பேர் செத்துட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரிதன்யா ரொம்ப தைரியமா அவங்க மாமனார் மாமியாரு ஹஸ்பண்டை பத்தி ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பிட்டு இறந்துட்டாங்க. ஆனா நிறைய பேரு சொல்லவும் முடியாம வீட்டுல, ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு பார்த்து இப்படி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அங்க போய் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லவும் முடியாம, ஆனா அதுக்காக இவங்களை ஜீர்ணிக்கவும் முடியாம தினம் தினம் நிறைய பெண்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் வெளியில இருந்து பார்க்கும்போது கொங்கு மண்டலத்துல பொண்ணுங்களுக்கு டிமாண்ட் ஒன்னையும் பொண்ணுங்க கம்மின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கொங்கு மண்டலத்துலதான் ஸ்கூல் காலேஜே அதிகம், அதுவும் லேடிஸ் காலேஜ் அதிகம். லேடிஸ் காலேஜ்னு நிறைய பக்கம் இருக்கு. ஆனா ஜென்ஸுக்குன்னு தனியா காலேஜ் ஸ்கூல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் ஏதாவது 1-2 தான். ஆனா லேடிஸ் ஸ்கூல் லேடிஸ் காலேஜ் ஏகப்பட்டது இருக்குது. அது மட்டும் இல்லாம பசங்க படிக்கக்கூடிய இந்த கோயட் ஸ்கூல் காலேஜ்லயும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த், அதாவது பசங்க எத்தனை பேரோ அத்தனை ஈக்குவல் ஸ்ட்ரென்த்து பொண்ணுங்களும் படிக்கிறாங்க. ஸோ பொண்ணுங்க இல்லாதனால இல்லை இந்த டிமாண்டு, பொண்ணுங்களை கொடுக்கறதுக்கு பெற்றோர்களுக்கு மனசு இல்லாதனால தான் இந்த டிமாண்ட். இப்படி பொண்ணுங்களை கட்டி கொடுக்காம கொடுக்காம அவங்களே வச்சிருந்து பசங்களோட வாழ்க்கையில அழிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை, பொண்ணுங்களோட வாழ்க்கையும் சேர்த்து தான் அழிக்கிறாங்க. கொங்கு மண்டலத்துல எப்படி ஊருக்கு 2 பேர் 3 பேர் பசங்க கல்யாணமே ஆகாம இருந்து கல்யாணமே ஆகாம போயிட்டாங்களோ அதே மாதிரி தான் இப்ப கொங்கு மண்டலத்துல எத்தனையோ பொண்ணுங்க 30 வயசாகி 35 வயசாகி இன்னும் கல்யாணம் இல்லாம இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க பெற்றோர்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்னும் வரல வரல வரலன்னு. ஜாதகம் ஒரு முக்கியமான காரணம் தான். ஆனா அதை தாண்டி இன்னொரு முக்கியமான காரணம் இந்த அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாப்பிள்ளை கிடைக்கலங்கிறது தான். சரி, சம்பாத்தியம் தான் புருஷ லட்சணம் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. அந்த மாதிரி நல்லா சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்கலாம், கரெக்டு.
எதுக்கு 10 ஏக்கர் தோட்டம் கேட்கறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? எதுக்கு தெரியுங்களா? ஃபியூச்சர் பத்தி யோசிக்கிறாங்களா? ஒருவேளை இந்த வேலை போயிட்டா, ஒரு எப்ப வேணாலும் இந்த வேலை போயிடலாம், சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் சொல்ல முடியாது. அப்படி ஒருவேளை இந்த வேலை போயிட்டா பேக்ரவுண்ட் இருக்கணுமா? சரி, பேக்ரவுண்ட்ல 10 ஏக்கர் இருக்கு, இருக்கிற இடத்துக்கு கட்டி கொடுத்துட்டீங்க, உங்க பொண்ணு ஹெல்ப் பண்ண முடியல, விவசாயம்லாம் பார்க்க முடியல. என் பொண்ணு அப்படிலாம் வளர்க்கல, அதெல்லாம் மண்ணு கையில மண்ணே விரல்ல நெகத்துல மண்ணே படாம வளர்த்திருக்கேன், அதெல்லாம் எந்த வேலையும் செய்யாது. அப்ப 10 ஏக்கர் தோட்டம் இருந்து, தோட்டத்துல இருந்து அப்படியே தோட்டம் இருந்தாலே மாசம் 10 லட்சம் வந்துருமா? அதை பத்திலாம் யாருமே யோசிக்க மாட்டேங்க. சும்மா பிளைண்டா 10 ஏக்கர் இருக்கணும் தோட்டம், அவ்வளவுதான். இந்த 10 ஏக்கர் இல்லாதவன் 1 லட்சம் சம்பளம் வாங்காதவன்லாம் கல்யாணமே பண்ணக்கூடாதா? வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு அந்த காலத்துல இருந்து ஒண்ணு இருக்கு. அதாவது ஃபாரின்ல இருந்தாலே கொடுத்துட்றது. இப்ப என்ன பண்றான், ஒருத்தன் படிச்சு இங்கேயே ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அப்பதான் அவங்கள வந்து ஆன் சைட்டே அனுப்புவாங்க, அதாவது ஃபாரினே அனுப்புவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குலாம் வயசு எப்படி 35,000. ஸோ அவங்கவுங்களுக்கு உடல் தேவைகள் எல்லாமே ஒரு துணை எல்லாமே தேவைப்படும்ல. ஸோ அவன் போற பக்கம் அங்கேயே ஒரு குடும்பத்தையே வச்சுக்கிறான், கல்யாணமே பண்ணிடுறான், வீட்டுக்கே தெரியாம பண்ணி குழந்தை குட்டியோட குடும்பமே நடத்துறான். அதை வீட்டுக்கு சொல்றதே இல்லை. அப்படி சொல்றது இல்லாதவங்க அப்புறம் அவங்க சொல்லிடுறவங்க எல்லாம் பிரச்சனை இல்லை, இப்படி இருந்துச்சு குடும்பம்னு வீட்டுல சொல்லிடுறவங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்க தெரியுமா, ஊருக்கு வந்து வீட்டுல வந்து இப்படி ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு போனாங்க அப்படின்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு பார்த்து இந்த பிள்ளையும் கட்டிக்கிட்டு அங்க கூட்டிட்டு போயிடுறான். அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்க இன்னொரு குடும்பமே வச்சிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் ரீசெண்டா எங்க சொந்தத்திலேயே நடந்தது. அந்த அக்காவுடைய வாழ்க்கை வெறும் 2 மாசத்துல 3 மாசத்துல கேள்விக்குறியாகி நின்னுது. எப்பேற்பட்ட, அதாவது என்னென்ன குவாலிட்டி இருக்கிற மாப்பிள்ளைக்கு இங்க பொண்ணு கிடைக்க மாட்டேதுன்னு நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசம் பிசினஸ் தான் பண்றாரு. எப்படியும் ஒரு 1 to 2 lakhs monthly earn பண்ணுவாரு. ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு புது கார் வாங்கியிருக்காரு. 1 கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டியிருக்காரு. பையன் சூப்பர் பையன், எந்த பொண்ணுக்கு பார்த்தாலும் பிடிக்கிற அளவுக்கு அழகான நல்ல பையன். ஆனா அவருக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. காரணம், அவருக்கு ஒரு குடி மண்ணு கூட இல்லையா. எப்படி கொஞ்சம் கூட தோட்டம் இல்லாம அவருக்கு எப்படி கொடுக்கறது? ஸோ இப்படியெல்லாம் கழிச்சா அப்புறம் இந்த மாதிரியான கழிசடைகளுக்கு தான் கொண்டு போய் கடைசியில கொடுக்கணும். என் பொண்ணுக்கு நடந்த மாதிரி நீ எந்த பொண்ணுக்கும் நடந்துடக்கூடாது, அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அழுத வீடியோவை பார்த்து மனசே பதறி போச்சு. அதுல ஒரு விஷயம் சொல்றாரு, அவங்க பொண்ணை அவங்களோட மாமனார் வந்து நீ வந்து கிச்சனுக்குள்ள போகக்கூடாது, நீ வந்து பூஜை ரூமுக்குள்ள விளக்கேற்றக்கூடாது, 4.5 கோடி ரூபா போட்டு வீடு கட்டி உனக்கா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்தினதா சொல்றாரு. அப்பதான் ஒரு விஷயம் யோசிச்சேன். அதாவது 2-3 கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி 75 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து 300 பவுன் வச்சிருக்கிறவர் இவரே எவ்வளவு பெரிய வெல்த்தி, இவரை விட பெரிய இடத்துக்கு கொடுக்கணும்னு தானே 4.5 கோடி ரூபா வீடு கட்டியிருக்கிறார் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. இவரை விட, அதாவது ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு கொடுக்க சொல்ல, இவரை விட கீழே இருக்கிற ஒருத்தருக்கு, வசதியில கம்மியா இருக்கிற ஒரு மாப்பிள்ளைக்கு கொடுத்துருந்தா இவரோட சொத்தையும் பார்த்திருப்பாரு, இவரோட பொண்ணையும் பார்த்துக்குவாரு, இவரையும் ஒரு மகனா இருந்து பார்த்திருப்பாருல்ல. அதை யாருமே யோசிக்கிறது இல்லை. இனிமேலாவது யோசிங்க. இந்த ரிதன்யாவுடைய சாவாவது உங்க மனசை மாத்துட்டோம். கொஞ்சமாச்சும் உங்ககிட்ட வசதி இருந்தா பொண்ணை கல்யாணம் பண்ற மாப்பிள்ளையும் வசதியானவன் ஆயிடுறான்ல அப்படின்னு யோசிங்க. அந்த ஆங்கிள்லயும் யோசிச்சு பாருங்க. என்னடா கொடுமை நடந்திருக்கிறது பொண்ணை பெத்தவங்க வீட்டுக்கு, ஆனா இந்த வீடியோவே ஃபுல்லா பொண்ணை பெத்தவங்களுக்கு எதிராக பேசியிருக்கிறேன்னே நீங்க யோசிக்கலாம். அவங்க பண்ணின சின்ன தப்பு தான் இந்த மாதிரி காட்டு மிராட்டி நாய்கிட்ட பொண்ணுங்க மாட்டிக்குதுன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த வீடியோவே. ஏன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அத்தனை கோடி சொத்துள்ளவன் என்ன வேலை செஞ்சு அவன் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு நினைச்சிருப்பானா? நினைச்சிருக்க மாட்டான். அவனுடைய வாழ்க்கை ரொட்டீன் என்னவா இருக்கும்? நைட்டு பார்ட்டிக்கு போவான், மத்தியானம் ஃபுல்லா தூங்குவான், மறுபடியும் நைட் எந்திரிப்பான், குடிப்பான், மறுபடியும் தூங்குவான். இதுதான் ஒரு ரொட்டீனா இருந்திருக்கும். அவனுக்கு கஷ்ட நஷ்டம் எப்படி தெரியும்? கஷ்ட நஷ்டம் தெரியாதவன் எப்படி நாளைக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கும்போது ஒரே மனநிலையில இருக்க மாட்டாங்க, சண்டை தான் அதிகமா வரும். எப்படி சகிச்சு போவான்? அவன் சகிச்சிருக்கவே மாட்டான் லைஃப்ல எதையுமே. ஒரு குழந்தை பிறக்கும், அது வெடிய வெடிய தூங்காது, இவன் தூக்கமே கெட்டிருக்க மாட்டான், எப்படி குழந்தைய பாத்துக்குவான்? இதெல்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டீங்களா? அதாவது வாழ்றதுக்கு பணம் தேவை, நிச்சயம் தேவை. ஆனா பணம் மட்டுமே தேவையில்லை, குணமும் தேவை. அதை தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலத்துல பெரிய இடம் மட்டும் இல்லை, இந்த பசங்களுக்குள்ள என்ன மைண்ட் செட் இருக்காங்க, யார் சைக்கோவா இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இவன் ஒரு காரணம். இவன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் இதுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இதை எடுத்து பார்த்தா தான் தெரியுது அவன் எப்படி இருக்கான், அவனுக்குள்ள என்ன மனசு இருக்கு, அவன் இவ்வளவு பெரிய மிருகமா அப்படின்னு. ஸோ எல்லாத்தோட இந்த போனையெல்லாம் வாங்கி பார்க்க முடியாது. ஸோ தயவு செஞ்சு அட்லீஸ்ட் விசாரிச்சு கொஞ்சமாச்சும் நல்லவனானு பையனை விசாரிச்சு கொடுங்க, சொத்தை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி. நம்ம கண்ணு முன்னாடி 1000 எக்ஸாம்பிள் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் கொங்கு மண்டலத்துல நம்ம இங்க இருக்கிறனால நம்மளை சுத்தி இந்த பொண்ணு மாப்பிள்ளை இந்த கல்யாணம் நடக்கும்போது நடக்கிற நிறைய கூத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் இந்த ரிதன்யாவுடைய விஷயத்துல கனெக்ட் ஆகி போற மாதிரி தோணுச்சு. அதனாலதான் இந்த விஷயத்த இதுல அட்ரஸ் பண்ணி பேசுறோமே அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இல்லை நீங்க கல்யாணம் பண்றதுக்கு ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.